அனைத்து கூட்டுறவு வங்கியில் தினக்கூலி அடிப்படையில் பணியாற்றி வரும் ஊழியர்களை நிரந்தரம் செய். அனைத்து கூட்டுறவு வங்கியில் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களையும் நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாநில பதிவாளரே, மாநில பதிவாளர், மாநில பதிவாளரே, மாநில பதிவாளரே, எங்கள் கோரிக்கை மீது, எங்கள் கோரிக்கை மீது, எங்கள் கோரிக்கை மீது, எங்கள் கோரிக்கை மீது நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு. வெற்றி பெற ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். Right path, right path. Working class unity. A I B A, A I C B F. மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உதவி மேலாளர் பணியிடங்களை பதவி உயர்வு மூலம் நிரப்பிடு. ஈட்டிய விடுப்பை ஒப்படைப்பு செய்து ஊதியம் பெறும் நடைமுறையை செயல்படுத்து. ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு செய்து ஊதியம் பெறும் நடைமுறையை செயல்படுத்து. ஓய்வு பெறும் ஓய்வு பெறும் கூட்டுறவு வங்கி பணியாளர்களுக்கு கருணை ஓய்வூதியம் பத்தாயிரம் வழங்கிடு. கருணை ஓய்வூதியம் பத்தாயிரம் வழங்கிடு. கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு கருணை ஓய்வூதியம் ரூபாய் பத்தாயிரம் உடனடியாக வழங்கிடு. ஊழியர்களின் தேர்வு நிலை பன்னெண்டு ஆண்டு என்பதை ஏழு ஆண்டாக குறைத்திடு. ஊதிய ஊழியர்களின் தேர்வு நிலை பன்னெண்டு ஆண்டு என்பதை ஏழு ஆண்டாக குறைத்திடு. எஸ்ஆர்பி மூலம் பணியமர்த்தப்பட்ட பணியாளர் வங்கியில் ஏஐஐபி சிஏஐபி முடித்த பணியாளர் மூன்றாண்டு ஊதியம் பெருக்கம் வழங்கிடு. நகர கூட்டுறவு வங்கிகளில் ஏஐஐபி சிஏஐபி முடித்த பணியாளர் மூன்றாண்டு ஊதியம் பெருக்கம் வழங்கிடு. நகர கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க.
பதிவாளரில் அவர்களினுடைய ஆணை கிடைக்காமல் உதாசீனப்படுத்தப்பட்டு வருகிறது. மத்திய வங்கியில் உதவி மேலாளர் பதவி என்பது பதவி உயர்வு மூலம் கிடைக்கப்பட வேண்டும், அது வழங்கப்படுவதில்லை. கூட்டுறவு வங்கி வங்கிகளில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் பத்தாயிரம் ஓய்வூதியமாக வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்றைய நாள் வரை உதாசீனத்தப்பட உதாசீனப்படுத்தப்பட்டு வருகிறது. எஸ்ஆர்பி மூலம், அதாவது மாநில தேர்வாணையத்தின் மூலம் பணி நியமனம் செய்யப்பட்ட ஊழியர்கள் ஆறு ஆண்டுகளாக அவருடைய சீனியாரிட்டி, அதாவது நான் எந்த இடத்தில் இருக்கின்ற முதுநிலை பட்டியலை வெளியிடப்படாமல் இருக்கின்றது. கூட்டு மைய கூட்டு வங்கிகளில் ஆறு முதல் பத்து ஆண்டுகளாக தினக்கூலி அடிப்படையில் இதுவரை அது மாதிரி சூழ்நிலை என்றுமே இருந்ததில்லை. தினக்கூலி அடிப்படையில் ஒரு நாளைக்கு சராசரியாக முந்நூறு ரூபாய் அளவில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்ற போன்ற முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் வழிகாட்டுதலின் பேரில் தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கம் போராட்ட திட்டத்தை வகுத்து தந்துள்ளது. அதன்படி மாவட்ட மையங்களில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகின்றன. அடுத்த கட்ட போராட்டம் மாநில அளவில் வள்ளூர் கோட்டத்தில் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மிகப்பெரிய தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டத்தில் சரியான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் பன்னெண்டு எட்டு இருபத்தி ரெண்டு அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கூட்டுறவு வங்கிகளும் வேலைநிறுத்த போராட்டத்தில் இறங்குவார்கள். அந்த போராட்டம் தற்காலிக போராட்டமா நிரந்தர போராட்டம் என்பது தமிழ்நாடு தமிழ்நாடு அரசின் முடிவிருக்கிறது. அது நிரந்தர போராட்டமாக நிரந்தர வேலைநிறுத்தமாக அது நீடிக்கப்படாமல் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.